என்னுடைய பெயர் ராமலிங்க சொக்கவேல் காஞ்சேரி காவலசு கரூர் மாவட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சில் என் மேலே கேஸ் போடுறாங்க அந்த கேஸுக்கு மேலேயும் எங்கள் அக்கா மேல ரெண்டு பேர் மேலே கேஸ் போடுறாங்க அது கேஸ் நடத்திக்கிட்டு ரெண்டாயிரத்தி பத்துல குருவேசுங்கிற வக்கிய போற ஆலோசனையா போனது அவர் என்ன பண்றாரு இந்த மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாற்பது என் என்னால் எழுதி வந்து அப்படிங்கிறார் நான் தெரியாதனமாக எழுதி வச்சிட்றேன் வச்சுட்டு அப்புறம் இது பண்ணுறேன் அதை பண்ணுறோம் சொல்லிட்டு பாண்டு வெறும் பாண்டியிடமும் எழுதி வாங்கிட்டாரு அந்த பாண்டை ரமேஷுங்கிற பேரில் வச்சு இந்த நாற்பது ஏக்கராக வெளியே வாங்கி வச்சுருக்காமல் அங்கே கரூர் மாவட்டத்தில் இருக்குது அந்த நாற்பது டைமில் ஜப்தி வண்டி வச்சுருக்காரு அதில் அவருக்கு இப்போ கொலை கொலைமேட்டு வேறு நான் சோற்று வழியில் அவருக்கு

ஒன்னும் ஒரு லேண்டர் விற்கிறது கலாவுக்கு கொறைஞ்ச அது இல்லாவிட்டி கொலை துப்பாக்கி கூட எடுத்து காட்டுறேன் எங்காலும் போனீங்க ஆபத்து கை கால உடச்சுக்கிடுவேன் உயிரிழக்காவது அந்த வைக்கிறதுனால தான் எனக்கு உயிருக்கு ஆபத்து வரும் வேற யாருக்கும் வராது அதே மாதிரி வாகனம் சுற்றி ஒரு இவ்வளோ போனீங்களா அப்படின்னு பயமாக இருக்கிறாரு சாப்பிட கூட எடுத்து வசதி இல்லை கூட்டி வந்து அடுத்தவங்க இருந்திருக்காங்க Não, vai. <tossi>